ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில்ல மயான கொள்ளை எதற்காக நடத்தப்படுகிறது என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. கோயிலோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபாராயுகம், கலியுகம் என்ற 4 யுகங்களுக்கு முன்பு மணியுகம் ஒன்று இருந்ததாகவும், இந்த யுகத்தில் சிவபெருமானுக்கும் பிரம்மனுக்கும் தலா 5 தலைகள் இருந்ததாகவும் புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. பிரம்மதேவருக்கும் 5 தலைகள், சிவபெருமானுக்கும் 5 தலைகள். சமமான வரங்களைத்தான் அளிப்பதாகவும் பிரம்மனுக்கு ஆணவம் அதிகமாகிறது. இந்த ஆணவத்தை அகற்ற பார்வதி நினைக்கிறார். அதன்படி பிரம்மன் வரும்போது நாதா என்று அழைக்கிறார். அதற்கு பிரம்மன் அனைத்தும் உணர்ந்த பார்வதிக்கு தன் கணவர் யார் என்று தெரியவில்லையோ என சிரிக்கிறார். பார்வதி சிவபெருமானிடம் பிரம்மனின் ஆணவத்தை போக்க அவரின் 5 தலைகளில் ஒரு தலையை கிள்ளி எடுத்துவிட வேண்டும் என்று கூறுகிறார். அதன்படி சிவபெருமான் பிரம்மனை அழைத்து கண்டித்தார். இருவருக்கும் இடையே பெரிய வாக்குவாதமே ஏற்பட்டது. முடிவில் சிவபெருமான் கோபத்துடன் பிரம்மாவின் 5 தலைகளில் ஒரு தலையை கிள்ளி எடுத்து வீசுகிறார். வலியால் துடித்த பிரம்மதேவர் சிவபெருமானை பார்த்து, கிள்ளிய தலை உங்கள் கையிலே ஒட்டி கொள்ளட்டும், உங்களுக்கு வழங்கும் உணவை அந்த தலையை சாப்பிட்டு விடும், நீங்கள் பித்தனாக அலைய கடவாய் என்று சாபமிட்டு விடுகிறார். தன் கணவரின் இந்த நிலைக்கு காரணமான பார்வதியை பார்த்து, நீ உன் அழகை இழந்து வயதான கிழவியாய் மாறி கொக்கின் இறகை தலையில் சூடி கந்தல் ஆடையை அணிந்து அலைந்து திரிவாய் என்று சரஸ்வதி சாபமிட்டு வருகிறார். பிரம்மன், சரஸ்வதி ஆகியோரின் சாபப்படி சிவபெருமானும் பார்வதியும் பல இடங்களில் அலைந்து திரிகின்றனர். பார்வதி இறுதியில் திருவண்ணாமலை சென்றடைகிறார். அங்குள்ள குளத்தில் உள்ள தீர்த்தத்தில் மூழ்கியவுடன் பார்வதியின் வயதான தோற்றம் மறைந்து பழைய உருவத்தை அடைகிறார். பின்பு அங்கிருந்து கிழக்கு பக்கமாக மேல்மலையனூருக்கு வருகிறார். இரவு ஆகிடவே தாயனூர் என்ற ஊரில் ஏரிக்கரை அருகே தங்கிவிடுகிறார். பின்னர் குளித்துவிட்டு மேல்மலையனூருக்கு செல்ல முடிவெடுத்தார். குளிக்கப் போகும் முன்பு தனது ஆரத்தை கழற்றி வைத்தார். அந்த ஆரம் ஒரு பெண்ணாக மாறி பார்வதியை வணங்கியது. அவருக்கு ஆசி வழங்கிய பார்வதி, இதே இடத்தில் நீ முத்தாரம்மன் என்ற பெயரில் விளங்கி மக்களுக்கு அருளாசி வழங்குவாய் என்று கூறிவிட்டு மேல்மலையனூருக்கு பார்வதி தேவி புறப்பட்டார். மேல்மலையனூர் அப்போது மலையரசன் பட்டினம் என்று தல புராணத்தில் உள்ளது. மலையரசன் பட்டினத்தில் மலையரசன் என்ற அரசன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவனுடைய பூங்காவனத்தில் புற்றுருவாய் பார்வதி வீற்றிருக்கிறார். அங்கு காவலாளியாக மீனவ குலத்தை சேர்ந்தவர்கள் இருந்துள்ளனர். திடீரென உருவான புற்றுக்கு அந்த மீனவர்கள் மஞ்சள் குங்குமம் வைத்து புடவை சாற்றி தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வருகின்றனர். இந்த விஷயம் மன்னனின் காதுக்கு எட்டுகிறது. அந்த புற்றை இடித்து அப்புறப்படுத்துமாறு கூறுகிறார்.
மீனவர்கள் எவ்வளவோ தடுத்தும் கேட்காமல் புற்றை இடிக்க கடப்பாறையை ஓங்கியவுடன் பூதகணங்கள் உருவாகி அங்கிருந்தவர்களை, அதாவது மன்னன், மீனவ காவலாளிகளை தவிர மற்றவர்களை மறை செய்து விடுகின்றனர். இதனால் அதிர்ச்சியடைந்த மலையரசன் தன் தவறை மன்னிக்குமாறு அந்த புற்றின் கீழ் மண்டியிட்டு வணங்கினான். இதில் இருந்து பூங்காவனத்தம்மனாக பார்வதி தேவி தோன்றி, ஈசனின் சாபத்தை போக்கவே நான் இங்கு வந்து தங்கியிருக்கிறேன். என்னை நம்பி வணங்குவோருக்கு வேண்டிய வரங்களை அளிப்பேன் என்று கூறி மன்னனுக்கு ஆசி வழங்கி மறைந்தார். அன்றில் இருந்து மீனவ பரம்பரையினரே இந்த கோவிலில் பூஜை செய்து வருகின்றனர். பார்வதி தேவி மலையரசன் பட்டினத்தில் புற்றாக வீற்றிருக்கிறார். தங்கள் அங்கு சென்றால் உங்களுடைய பாவ விமோசனம் கிடைக்கும் என சிவபெருமானிடம் மகாவிஷ்ணு கூறுகிறார். அதன்படி பல இடங்களில் அலைந்து திரிந்த சிவபெருமான் இறுதியில் மேல்மலையனூருக்கு வந்து சேர்ந்தார். பார்வதி தேவிக்கும் மகாவிஷ்ணு ஒரு ஆலோசனை சொல்கிறார். சிவபெருமான் இங்கு வந்தவுடன் அவரை சுடுகாட்டில் தங்க வைத்து விடு. பின்பு நவதானியங்களால் செய்யப்பட்ட சுண்டல், கொழுக்கட்டை ஆகியவற்றை சமைத்து அவற்றை ஒன்றாக பிசைந்து 3 சிவலிங்கங்களாக ஆக்கிக்கொள். முதல் கவளத்தை சிவபெருமான் கையில் உள்ள திருவோட்டில் போடு. அதை பிரம்மனின் தலை சாப்பிட்டுவிடும். இரண்டாவது உருண்டையும் போடு, அதையும் அந்த தலை சாப்பிட்டுவிடும். மூன்றாவது உருண்டையை போடுவதைப் போல் பாவனை செய்து கீழே இறைத்துவிடு. உணவின் சுவையில் மயங்கி கிடக்கும் பிரம்மனின் தலை தன் நிலையை மறந்து சிவபெருமானின் கையை விட்டு கீழே இறங்கி சாப்பிடத் தொடங்கும். அப்பொழுது நீ ஆக்ரோஷமாக உருவெடுத்து உன் வலது காலால் அந்த தலையை மிதித்து விடு என்று மகாவிஷ்ணு பார்வதி தேவிக்கு ஆலோசனை கூறுகிறார். அதன்படியே பார்வதி தேவி செய்ய சம்மதிக்கிறார். பார்வதி தங்கியிருக்கும் இடத்திற்கு சிவபெருமான் சென்று தாயே பிட்சாந்தேகி என்று கேட்கிறார். வந்திருப்பது தன் கணவர் என்பதை உணர்ந்த பார்வதி தேவி தன் மகனான விநாயகரை அழைத்து, உன் தந்தையை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு, உட்கார்ந்தால் நீ தூங்கி விடுவாய், ஆகையால் நின்று கொண்டே காவல் இருக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதன்படி விநாயகரும் சிவபெருமானுக்கு காவல் புரிகிறார். உள்ளே சென்ற பார்வதி தேவி மகாவிஷ்ணு கூறியபடி 3 கவளங்களை தயார் செய்து வைத்துவிட்டு சிவபெருமான் இருக்கும் இடத்திற்கு வந்து அவரை அழைத்து சென்று சுடுகாட்டில் தங்கி இருக்குமாறும் காலையில் வந்து பார்ப்பதாகவும் கூறிவிட்டு வருகிறார். சுடுகாட்டில் தங்கிய சிவபெருமான் அங்குள்ள சாம்பலை எடுத்து உடலெங்கும் பூசிக்கொண்டு படுத்து தூங்குகிறார். மறுநாள் காலையில் பார்வதி தேவி 3 கவளங்கள் உள்ள தட்டை எடுத்துக்கொண்டு மயானம் செல்கிறார். அங்கு மகாவிஷ்ணு கூறியபடியே முதல் உருண்டையை போடுகிறார். அதை பிரம்மனின் தலை சாப்பிட்டு விடுகிறது. இரண்டாவது உருண்டையை போடும் பொழுது அதையும் அந்த தலை சாப்பிட்டு விடுகிறது. மூன்றாவது உருண்டையை போடுவது போல் பாவனை செய்து கீழே இறைத்து விடுகிறார் பார்வதி தேவி.
உணவின் சுவையில் மயங்கிய பிரம்மனின் தலை தன் நிலையை மறந்து சிவபெருமானின் கையை விட்டு கீழே இறங்கியது. உடனடியாக பார்வதி ஆங்கார உருவம் கொண்டு பிரம்மனின் தலையை தன் வலது காலால் மிதிக்கிறார். இதனால் சிவபெருமானுக்கு பிடித்திருந்த பிரம்மஹத்தி தோஷமும் நீங்கியது. உடனே அவர் ஆனந்த தாண்டவம் புரிந்து சிதம்பரம் சென்று ஸ்படிகலிங்கமாக மாறிவிடுகிறார். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்ததால் சிவபெருமானுக்கு தாண்டேஸ்வரர் என்றும், ஆங்காரம் உருவம் கொண்டதால் பார்வதி தேவிக்கு அங்காளம்மன் என்றும் ஆனந்தாயி என்றும் பெயர் பெற்றார். அம்மனின் கோபத்தை தணிக்க தேவர்கள் முயன்றனர். ஆனால் முடியவில்லை. முடிவில் மகாவிஷ்ணுவிடம் ஆலோசனை கேட்கின்றார். மகாவிஷ்ணு தேவர்களிடம் அழகான தேரை ஒன்று உருவாக்குங்கள், அதன் மேல் பீடத்தில் நான் கலசமாக மாறிவிடுவேன், அதில் அம்மன் அமர்ந்ததும் அவருடைய கோபம் தணியும் என்று கூறுகிறார். அதன்படி 4 வேதங்களும் சக்கரங்களாகவும், தேவர்கள் ஒரு சிலர் தேரின் கால்களாகவும், ஆகாயம் தேர் சிலைகளாகவும், மகாவிஷ்ணு தேரின் மீது உச்சியில் கலசமாகவும் மாறி அழகான தேர் பூங்காவனத்தின் எதிரே நின்றது. இதை பார்த்த ஆங்காளம்மன் அதன் மீது ஏறி அமர்ந்தார். மற்ற தேவர்கள் அந்த தேரை வடம் பிடித்து பூங்காவனத்தை சுற்றி வந்தனர். அம்மனின் கோபம் முற்றிலும் தணிந்து தேவர்கள் அம்மன் மீது பூமாரி பொழிந்தனர். அங்காளம்மன் மனம் குளிர்ந்து தேவர்களை வாழ்த்தியதோடு தான் இங்கேயே கோவில் கொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரம் அளிக்கப் போவதாக கூறினார். அதன்படி இன்னும் அங்காளம்மன் நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரத்தை அளித்து வருகிறார். அம்மனின் இந்த உக்கிரத்தை தணித்து சாந்தப்படுத்துவதற்காகத்தான் இந்த மாசி மாசத்துல தேர் திருவிழா மற்றும் ஊஞ்சல் உற்சவம் இங்கு நடைபெற்று வருகிறது. மாசி மாதம் மகா சிவராத்திரிக்கு பிறகு வரும் அமாவாசையில் துவங்கி 13 நாட்கள் இந்த திருவிழா மிக கோலாகலமாக நடைபெறும். இதில் பிரம்மாவின் கபாலத்தை அம்மன் காலில் மிதித்து அளித்த தினத்தில் மயான கொள்ளை என்ற பெயரில் பெரும் திருவிழா இங்கு நடத்தப்படும். இந்த திருவிழாவின் போது அங்காள அம்மனிடம் வேண்டிக் கொண்ட வேண்டுதல்கள் நிறைவேறியவர்கள் காய்கறிகள், பழங்கள், சில்லறை காசுகள், தானியங்கள் ஆகியவற்றை கொள்ளை விடுவார்கள். கொள்ளை விடுவார்கள் என்றால் அதாவது சூறை விடுவார்கள். இந்த திருவிழா மேல்மலையனூர் மயானத்தில் நடைபெறும். திருவிழா முடிந்ததும் மயானத்தில் இருந்த சாம்பலை எடுத்து சென்று ஒரு துணியில் முடிந்து அவர்களுடைய வீட்டு வாசலில் கட்டி வைத்தால் வீட்டில் தீய சக்திகள் எதுவும் நெருங்காது என்பது ஐதீகம். சிவபெருமானின் பிரம்மஹத்தி தோஷத்தையும் துன்பத்தையும் அம்மன் போக்கியவள் என்பதால் இந்த நாள்ல அங்காள அம்மனை மனதார வேண்டிக் கொண்டால் நம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.